Hello everyone, welcome to my channel. ரீசெண்டாக Trichy யில் இருக்க pothys swarna mahal தான் போயிருந்தேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் இந்த ஷாப் விசிட் பண்ணது. கலெக்ஷன்ஸ் எல்லாமே சும்மா வேறு லெவலில் இருந்துச்சு. எல்லாமே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து கொலுசுக்கு வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. செய்கூலி சேதாரம் கிடையாது. மோஸ்ட்லி நிறையா கடைகளில் வந்து இந்த கொலுசுக்கு வந்து செய்கூலி சேதாரம் இருக்காது. பட் இதுதான் இந்த இடத்துல ஃபஸ்ட் டைமாக நான் பார்க்குறேன். செய்கூலி சேதாரம் இல்லாமல் எடுத்துக்கலாம். உங்களோட பழைய கொலுசை கொடுத்துட்டு வந்து இந்த இந்த மாதம் தேர்ட்டித் வரைக்கும் தான் ஆஃபர் இருக்குது. அதுக்கப்புறம் புதுசாக இவங்க டிஜி கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீமு கொண்டு வந்திருக்காங்க. இதில் நம்ம எவ்வளோ வேணாலும் பணம் செலுத்திக்கலாம். ஹண்ட்ரட் ருபீஸ் இருந்தாலும் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நம்ம online மூலயமா வந்து பே பண்ணி அன்றைக்கி என்ன கோல்டு ரேட்டோ அது வந்து நம்ம வரவு வச்சுக்கலாம். ஸோ இந்த நீங்கள் பார்த்துட்டு இருக்க இது எல்லாமே வந்து ரெண்டு கிராம்லேருந்து நாலு கிராமு அப்புறம் நாலு கிராமுக்குள்ளே இருக்கும். பட் எல்லாமே ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸு. நான் பார்த்தது எல்லாமே இந்த துபாய் துபாய் கலெக்ஷன்ஸ் தான். எனக்கு அதில் வந்து அந்த ரொம்ப ஷைனிங்காக நல்லா ப்ராடாக இருக்க மாதிரி அந்த மாதிரி தான் பார்த்து எடுத்துகிட்டு இருந்தேன். இதோட வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்துருந்துச்சு. ஸோ ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் கொஞ்சம் எனக்கு அதிகமாக தெரிஞ்சிச்சு. கம்பேர் எல்லா மோஸ்ட்லி எல்லா பெரிய ஷாப்லேயும் வந்து டுவெல் டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் தான் போடுறாங்க. பட் அதர்வைஸ் வந்து நம்ம கொஞ்சம் சின்ன ஷாப்லலாம் போய் வாங்கினோன்னா ரிங்குக்கெலாம் வந்து எட்டு பர்சன்டேஜ்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். எட்டு டு பத்துக்குள்ளேயே முடிஞ்சிடும். பட் இது எல்லாமே ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸு, துபாய் கலெக்ஷன்ஸுங்கிறனால இந்த ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இவங்க வந்து நெக்ஸ்ட் மந்த் வந்து இவங்களோட ஆனிவர்சரி, அந்த ஷாப் ஓப்பன் பண்ணி ஒன் இயர் ஆக போதான். ஸோ அப்போ நம்ம போய் இன்றைக்கி என்ன ரேட் இருக்கோ அதை நம்ம இன்றைக்கி புக் பண்ணி வச்சுட்டு வந்துட்டோம்னா நெக்ஸ்ட் மந்த்து கூட நம்ம ஃபுல் அமௌண்ட் பே பண்ணி எடுத்துக்கலாமா. அந்த அங்கே அன்றைக்கி வந்து கோல்டு ரேட் அதிகமாக இருந்தால் கூட வந்து நம்ம அதே ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது எல்லாமே வந்து two gram, three gram, four grams அந்த அதுக்குள்ளே இருந்துச்சு. எனக்கு வந்து ஒரு இப்போ ஒரு ரெண்டு கிராம் ரெண்டு நானூறு ஒரு ரிங்கு பார்த்துருந்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அதுக்கு வந்து செய்கூலி மட்டும் செய்கூலி சேதாரம் இந்த இதுவோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் கிட்டே வருது. ஸோ பட் ஆனால் வந்து இந்த துபாய் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரி தான் வந்து ப்ரைஸ் இருக்கும். நம்ம நார்மலாக சிம்பிள் டிசைன் எடுத்தாலும் அதுக்கே அவ்வளோ வேஸ்டேஜ் வந்து போடுவாங்க. ஸோ இதெல்லாமே வந்து ரொம்ப கொஞ்சம் யூனிக்கான கலெக்ஷன்ஸுங்கிறதுனால கண்டிப்பாக அதில் வேஸ்டேஜ் இருக்கும். நம்ம பாப்பாங்க எப்பயும் போல் சேட்டையை ஆரம்பிக்கலாமாங்கிற மாதிரி அவங்க பாட்டுக்கு ரொம்ப ஜாலியாக செம்மையாக ஹாப்பியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. அண்ட் ஃபைனலாக வந்து நான் ஒரு ரிங் வந்து செலக்ட் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட் மந்த் அவங்களோட அந்த செலப்ரேஷன் அப்போ நம்ம போய் புக் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ட் அப்படியே காஃபி குடிச்சிட்டு நேராக அப்படியே வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் அன்சி அர்ஷுலாம் யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு சொல்லிட்டு கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thank you all.